ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாத சங்கடஹர சதுர்த்தி 2024 தேதி எப்போ வருது, விரத வழிபாடு மற்றும் பலன்கள் குறித்த சில ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன் இன்றைக்கி. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாசி மாத சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு சுமங்கலி பெண்கள் தாலி கயிறு மாற்றிக்கிட்டா தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது முன்னோர்களுடைய வாக்கு. இந்து மதத்தில் விநாயகருக்கு தனி சிறப்பு இருக்குங்க. எந்த ஒரு செயலையும் நம்ம செய்யறதுக்கு முன்னாடி நம்ம விநாயகரை தான் தொடக்கமாக வைக்கிறோம். அவரை வழிபட்ட பிறகு தான் இந்து சமய மக்கள் நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுடைய எல்லா ஒர்க்கையும் நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். விநாயகருக்கு திங்கள்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை தாங்க உகந்த நாள். திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதி தான் உகந்தது. நம் முன்னோர்கள் பார்த்திங்கன்னா அந்த வகையில் தான் மாசியில் வர்ற சங்கட சதுர்த்தி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினை தீர்க்கும் விநாயகரை வணங்க ஏற்ற தினம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் விநாயகரை இந்த நாளில் முழு மனதோடு நம்ம விரதம் இருந்து வழிபட்டால் நம்மளுடைய சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்துடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருந்துட்டு வருது. அப்படிப்பட்ட இந்த மாசி மாத சங்கடகர சதுர்த்தி எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகிற புதன்கிழமை 28ஆம் தேதி வருது. பொதுவாக வளர்பிறை சதுர்த்தியில் நம்ம அன்னைக்கு வானத்தில் சந்திரனை பார்க்கறது தீங்கு அப்படின்னு சொல்லுவாங்க, நாலாம் பிறையை பார்க்கறது கேடு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. பௌர்ணமிக்கு பின்னாடி வர்ற தேய்பிறை சதுர்த்தியை நம்ம பார்க்குறது இன்னும் கூட ரொம்ப மகிமை வாய்ந்தது. அதனால தான் அதுக்கு பேர் சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. மாசி மாத சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது பிப்ரவரி 28ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. அதாவது தமிழ் மாதத்தில் மாசி மாதம் 16ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. அதுபோல் சங்கடகர சதுர்த்தி தினத்தில் மாலையில் 4:30 மணி முதல் 5:30 மணிக்குள் தாலியில் இருக்கும் மஞ்சள் கயிற்றை மாற்றினால் சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். சங்கட என்பதற்கு துன்பம் என்றும் ஹர என்பதற்கு அழித்தல் என்றும் பொருள். அதாவது நம் துன்பங்களை அழிக்கும் விரதமே சங்கடஹர சதுர்த்தி விரதம். பௌர்ணமிக்கு அடுத்து வரும் 4ஆம் நாள் சதுர்த்தி திதி தான் இந்த மாசி மாத சங்கடஹர சதுர்த்தி திதியாக நம்ம கடைபிடிச்சிட்டு வர்றோம். சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விநாயகரை எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோப்புக்கரணம் போட்டும் தலையில் குட்டி கொண்டும் நம்ம சதுர்த்தி வழிபாடை நம்ம வழக்கமாக செஞ்சுட்டு வர்றோம். தோற்பி கரணம் என்ற சொல்லே தோப்பு கரணம் என்று சொல்லப்படுது. தோற்பி என்றால் கைகளில் என்று பொருள், கர்ணம் என்றால் காது என்று பொருள். கைகளினால் காதை பிடித்து கொள்ளுதல் என்பதுதான் இதோட முழு அர்த்தம். விநாயகருக்கு அன்னைக்கு என்னென்ன நெய்வேத்தியம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு மோதகம், அவல் பொரி, சர்க்கரை பொங்கல், அப்பம், கொழுக்கட்டை, சுண்டல், கொய்யாப்பழம், விளாம்பழம் இதெல்லாம் நெய்வேத்தியமாக படைச்சு அவரை வழிபடலாம். அதுபோல் அவரை வழிபடுறதுக்கு முன்னாடி அவருக்கு ரொம்ப விருப்பமான அருகம்புல், வன்னி இலை, வில்வ இலை, தும்பைப்பூ, மல்லிகைப்பூ, செண்பகப்பூ, செம்பருத்திப்பூ, எருக்கம்பூ இந்த மாதிரி பூக்களை வச்சு நம்ம வழிபடலாம். அதுக்கப்புறம் இந்த சங்கடஹர சதுர்த்தி ஏன் நம்ம வழிபடணும், அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரி கண்டகச்சனி, இந்த மாதிரி சனியின் பிடியில் இருக்கிறவங்க ஆனைமுகன் அருள் கிடைத்து விடுதலை அடைவார்கள் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை மனதார வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா வீட்டில் செல்வம் பெருகும், செய்யும் தொழில் விருத்தி அடையுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும், செய்யும் காரியம் வெற்றி பெறும், ஞானம் கிடைக்கும். அதுபோல் சதுர்த்தி தினமன்று விநாயகருக்கு எள்ளுருண்டை நெய்வேத்தியம் செய்தால் சனி பகவானின் பிடியிலிருந்து நம்ம விடுதலை நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஸோ அதனால் நாளைக்கு மாலையில் புதன்கிழமை அன்னைக்கு மாலையில் 4:30 மணி முதல் 5:30 மணிக்குள் பெண்கள் அனைவரும் தங்களது தாலி கயிற்றில் இருக்கும் மஞ்சள் கயிறை மாற்றிக்கொள்வதில் மிக மிக உத்தமம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.